மக்களே, welcome to Hari Pranathi family. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நான் வந்து போன வாரம் எதர்ச்சியாக வந்து சரவணா ஸ்டோருக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு கிஃப்ட்டு மாதிரி அங்கே வச்சுருந்தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கல, ட்ரெஸ் எடுக்கிறவங்க அந்த சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணால் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு லாஸ்ட்டு நான் தெளிவாக சொல்கிறேன். அப்போ பாருங்கள், நமக்கு எங்கள் ஃபேமிலிக்கு வந்து அந்த கிஃப்ட்டு கிடச்சிருக்கு. அது எப்படி கிடச்சிச்சின்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள் என்னென்ன பொருள் கிடச்சிருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், ப்ரெஷ்ஷு 3. அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு. சால்ட் வந்து 1 கேஜி கிடச்சி இருக்குது. அப்புறம் வந்து கடலப்பருப்பு வந்து 500 கிராம், ஹாஃப் கேஜி 500 கிராமு. அப்புறம் வந்து வெல்லம் வந்து 1 கேஜி. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், குலோப் ஜாம் மிக்ஸு ரெண்டு பேக்கெட்டு. அப்புறம் வந்து ஸ்வீட்டு ஒரு பேக்கெட் ஸ்வீட்டு, சோன்பப்படி ஸ்வீட்டு ஒரு பேக்கெட்டு. அப்புறம் இங்கே பாருங்கள், நூடுல்ஸ். என்ன noodles? Maggi Yippee noodles, Maggi Yippee noodles ஒன்று. அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா. அப்புறம் இது வந்து இங்கே லைன் டேட்ஸ் ஒரு பேக்கெட், சின்ன பேக்கெட்டு ஒரு பேக்கெட். அப்புறம் இங்கே பாருங்கள், உளுந்து ஒரு பேக்கெட்டு. அப்புறம் வந்து சேமியா, இங்க பாருங்க, சேமியா ஒரு பேக்கெட்டு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நெய் ஒரு டப்பா, சின்ன டப்பா ஒரு டப்பா. அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து ஆப்பிமா சிக்கன் பொரிக்கிறது. அடுத்து வந்து இங்க பாருங்க, ரவை ஹாஃப் கேஜி. ஓகேங்களா? அப்புறம் 1 கிலோ துவரம் பருப்பு நான் இன்றைக்கி அதை எடுத்து வெள்ளி அரிசி. அப்புறம் என்ன திங்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம். இங்கே பாருங்கள், க்ரையான்ஸ், ஒரு க்ரையான்ஸ் பேக்கெட்டு. அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து geometry box, digital geometry box. அப்புறம் இங்கே பாருங்கள், இதில் வந்து பென்னு, பென்சிலு, ஸ்டாப்லரு, அப்புறம் ஃபெவிக்விக்கு எல்லாமே இருக்குது. இதில் எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. இது ஒரு பேக்கெட்டு. அவ்வளோ, இது காலி ஆயிடுச்சு. அடுத்து இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஒரு டப்பா, அழகாக ஒரு குட்டி டப்பா. இங்க பாருங்க, ஒரு வாட்டர் பாட்டில், குட்டி வாட்டர் பாட்டில் ஒன்று.
பாருங்க, இது வந்து கவரு, பாலித்தீன் கவரு. அப்புறம் பாத்திரம் தேய்க்கிற நார் ரெண்டு. இங்கே பாருங்கள், பாத்திரம் தேய்க்கிற நார் வந்து ரெண்டு, ரெண்டு பாத்திரம் தேய்க்கிற நார். அப்புறம் இது ரெண்டு நைஃபு. இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு இருக்குது. அப்புறம் வந்து பாருங்க, இது ஒரு வாட்டர் பாட்டில், இது ஒரு வாட்டர் பாட்டிலு. ரெண்டு பாருங்க, இது ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸு. அப்புறம் இது இன்னொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸு, ரெண்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸு. அப்புறம் வந்து இங்கே பாருங்க, உண்டியல், காசு போட்டு வைக்கிறதுக்கு உண்டியல். அப்புறம் இது ஒரு ஹாட் பாக்ஸ். ஹாட் பாக்ஸ் பிரித்து காட்டுறோம், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுக்கு ஒரு கவர் அழகாக போட்டு கவரு, அதுக்குள்ளே ஒரு பாக்ஸு, பாக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், குட்டியூண்டு டிஃபன் பாக்ஸ், ஹாட் பாக்ஸ். நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. ஹாட் பாக்ஸ் இதை பேக்லேயே வச்சு அப்படியே மூடிடலாம். குட்டி பேகு, இதுக்கு வந்து ஒரு குட்டி பேகு. ஓகேங்களா? பாக்ஸ்லேயே போட்டுருவோம். இது ஒரு டிஃபன் பாக்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ். பிரித்து காட்டுறோம், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அயன் பாக்ஸ். பாருங்க, அயன் பாக்ஸ், அயன் பாக்ஸு. ஒரு அயன் பாக்ஸு. இப்படி வச்சு அயன் பாக்ஸு. அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது ஒரு டப்பர் வேர் பாக்ஸ், இது ஒரு பாக்ஸு. அப்புறம் இது ரெண்டு பாக்ஸ், இது ரெண்டு பாக்ஸு. ஓகேங்களா? அடுத்து இங்க பாருங்க, ரெண்டு பிளேட்டு. பிளேட்டில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு பிளேட்டு. ஓகேங்களா? ரெண்டு பிளேட், ரெண்டு பிளேட்டு. அப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர், நல்ல டம்ளர் ஒன்று. ரெண்டு பிளேட்டு, ஒரு டம்ளரு. ஓகேங்க, ரெண்டு டம்ளர், ரெண்டு பிளேட்டு, ஒரு டம்ளரு. அதுக்கப்புறமா இது வந்து பிரீத்தி 3.5 லிட்டரு குக்கர். 3.5 லிட்டரு இந்த குக்கர், பிரீத்தி குக்கர். இது வந்து 3.5 லிட்டரு. இப்போ இவ்வளோ பொருளும் நமக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வாரம் சரவணா ஸ்டோருக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தப்போ இப்போ 2000 வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணால், 2000 ரூபாய் வரைக்கும் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும், 2000க்கு மேலே 5000 ரூபாய்க்கு மேலே பண்ணுறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நாங்கள் அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எங்களதெல்லாம் 5000க்கு மேலே பட்ஜெட் வந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து கூப்பன் வாங்கி எழுதி அங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த பாக்ஸில் போட்டு வந்துடணும். அந்த சரவணா ஸ்டோரோட இன்ஸ்டாகிராம்னு நினைக்கிறேன், இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த பாக்ஸை வந்து குலுக்கி குலுக்கல் முறையில் ஒரு நாளைக்கு வந்து 50 பேருக்கு இந்த கிஃப்ட் வந்து ஒரு நாளைக்கு 50 பேர் செலக்ட் பண்ணுறாங்க. 50 பேருக்கு அந்த கிஃப்ட் உண்டு. நாங்கள் வந்து அதை எழுதி அந்த பாக்ஸில் போட்டு வந்தோம். அதில் வந்து எங்கள் ஃபேமிலி செலக்ட் ஆனதுனால எங்களுக்கு இவ்வளோ கிஃப்ட் கிடச்சிருக்குது. இவ்வளோ கிஃப்ட் கிடச்சதுல ரொம்ப
எங்களுக்கு இந்த கிஃப்ட் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். சென்னையில் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் சரவணா ஸ்டோர் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் இந்த கூப்பனை வாங்கி மறக்காமல் எழுதி அந்த பாக்ஸில் போட்டு வந்துருங்க. அப்புறம் நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாக்கில் நான் அது வந்து குலுக்கல் முறையில் நமக்கு வந்து இந்த தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு ஒரு நாளைக்கு 50 பேருக்கு வந்து இந்த பரிசு, இந்த கிஃப்ட் தராங்க. இந்த பரிசு பொருள் வந்து கிடைக்கும். உடனே மக்களை, எப்படியும் பசங்களுக்காக நாம் ட்ரெஸ் எடுக்க தான் போகிறோம். அதை நீங்கள் உடனே அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த டைம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மறக்காமல் அந்த கூப்பனை வாங்கி எழுதி போட்டு வந்துடுங்க. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக இந்த இவ்வளோ பொருளோட மதிப்பு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
நீங்களே கெஸ் பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே மக்களே, பாய்.
ஓகே மக்களே, சப்போர்ட் பண்ணுறதுக்கு.